தொடங்கலாமா?
தொடங்கலாம்.
உங்களுக்கான வாய்ப்பு. திரையை பாருங்க. முதல் சொல்
கொட்டகை,
கொட்டகை.
கோமாளி, ஆ.
இது குறில்.
கொதிப்பு,
கொடுப்பா? சரி, கொடுப்பு.
கொழுப்பு,
கொழுப்பு. ஆறு மதிப்பெண்கள். உன்னை பாராட்டுறதா? அந்த கொடுப்புன்னு ஒன்று சொன்னி, அது என்னது அது? சரி, எதையோ சொல்லி கொழுப்பை வாங்கிட்ட. நீ வெல்லும் வரைக்கும் எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் தமிழ் கொஞ்சம் சரியா இருக்கணும். இது சரியா? இப்போ அடுத்த சொல்லுக்கு முயற்சி செய்வோம்.
அன்னம்,
அன்னம்,
அண்ணன்,
அண்ணன்,
அகராதி,
அகராதி,
அகலம்,
அகலம். பரவாயில்ல, நாலு சொற்கள் உன்னால சொல்ல முடிந்திருக்கு இந்த எழுத்தை கொண்டு. அது என்ன சொல்லுன்னு தெரிந்து கொள்வோம்.
அரிசு,
அறுசுவை. தெரியும் இல்லையா அப்படின்னா என்னன்னு? அடுத்த சொல்
தோட்டம்,
தோட்டம். நெருங்கிட்ட, இரண்டு எழுத்து கண்டுபிடிச்ச.
தோரணம்.
தோரணம். நல்ல ஊகம். எட்டு மதிப்பெண்கள்.